TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
கோயமுத்தூர் மாநகரில் 16 வகை தரமான எண்ணெய் வகைகள் கண்முன்னே அரைத்து சூரிய ஒளியில் வைக்கப்பட்டு முறையாக விற்கப்படுகின்றன. நேரிலும் அஞ்சல் வழியாகவும் வாங்கிக் கொள்ளலாம். தொடர்புக்கு
9843028388.
உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். ஜெஃப்ரி எட்வர்ட் எப்ஸ்டைன் என்று சொல்லக்கூடிய எப்ஸ்டைன் ஃபைல்ஸ் என்கிற பெயரில் இதுதான் இந்த சொற்கள் தான் உலக அளவில் பத்திரிகை ஊடகங்களில் தலைப்புச் செய்திகளாகவும் பேசுபொருளாகவும் இருந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். இந்த எப்ஸ்டைன் யார் அப்படின்னு வந்து பார்த்தா, அமெரிக்காவில் நியூயார்க் மாகாணத்தில் புரூக்ளின் மாவட்டத்தில் பிறந்த ஒருவர், ஒரு யூத தந்தைக்கும் யூத தாய்க்கும் பிறந்த ஒருவர். இவருடைய தொடக்க காலம் என்பது ஒரு ஆசிரியராக, பள்ளி ஆசிரியராக பணியை தொடங்குகிறார். ஆனால் அவர் தகுதி பெற்ற முறையாக படித்த ஆசிரியர் கிடையாது. பள்ளியில் வேலைக்கு சேர்ந்துறாரு. அதற்கு பிறகு சிறிது காலத்தில் அவர் வந்து பணி நீக்கம் செய்யப்படுறாரு. அதன் பிறகு அவர் வங்கித்துறையில் பேங்கிங் செக்டார் என்று சொல்லக்கூடிய, அதே போல் நிதித்துறை ஃபினான்ஸ் செக்டாரில் தன்னுடைய பார்வையை அவர் செலுத்துகிறாரு. குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரும் பணக்காரருடைய சொத்துக்களை பராமரிக்கக்கூடிய நிறைய அமைப்புகள் அங்கே இருக்குது. ஏன்னா அவர்கள் பார்த்து கொள்ள முடியாத ஒரு தனியார் நிறுவனத்தில் ஒப்படைச்சிடுவாங்க, அவங்க எல்லாமே அதை பராமரிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு பணியை மேற்கொள்ளக்கூடியவருக்கு பெரும் பணக்காரருடைய தொடர்பு கிடைக்குது. அதன் பிறகு இவர் என்ன செய்கிறாருன்னா, படிப்படியாக எலைட் குரூப் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பணக்கார வட்டத்தில் இவருடைய தன் தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்கிறாரு. தொடக்கத்திலிருந்து இவருடைய தொடர்புகள் அப்படியே வந்து அவருக்கு ஆகிவிடுகிறது. படிப்படியாக அவர் நிறுவனத்தையும் வளர்த்துறார். அவர் இப்படி வளர்ந்துட்டு இருக்கும்போது தான் ஒரு கட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த சிறுமிகள் கடத்தல் அப்படிங்கிறதுல ஈடுபடுறார். குறிப்பாக சிறுமிகள் பாலியல் என்பதில் அந்த பணியில் அவர் இதெல்லாம் வெளியில் சொல்லப்படக்கூடிய காரணங்கள். மிக முக்கியமாக நான் ஏன் சொல்லிட்டு வரேன்னா, இதெல்லாம் அவரை பற்றின ஒரு ப்ரொஃபைல், அவரை பற்றின அவர் யார், பயோடேட்டா மாதிரி சொல்லிட்டு வராங்க. அதன் பிறகு அவர் ஈடுபட்டார் அப்படின்லாம் சொல்லிட்டு வராங்க. ஆனால் நம்முடைய கேள்வி என்னென்னா, அவர் 1000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகளை கடத்தியிருக்காரு. இப்போ அவருடைய படங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண் குழந்தைகள், சிறுமிகள், 14 வயது சிறுமிகள் தான் அதிகமாக, 14 வயதுக்கு உட்பட்ட சிறுமிகளாக இருந்திருக்காங்க, கடத்தியிருக்காரு. அது சிறுமிகளை வைத்து பாலியல் செய்திருக்கிறார் என்பது வெளியில் சொல்லப்படக்கூடியது. அதற்காக அந்த குற்றச்சாட்டுக்காகத்தான் அவர் 2 முறை அவர் கைது செய்யப்படுறாரு. முதல் முறை கைது செய்யப்படும் போது ஒரு 14 வயது தன்னுடைய மகளை வந்து துன்புறுத்தியதாக பெற்றோர் கொடுத்த புகாரில் கைது செய்யப்படுறாரு. ஆனால் அந்த கைது நடவடிக்கையில் வந்து பெரிய ஒரு இவ்வளவு 1000 குழந்தைகளை அமெரிக்காவினுடைய, அதாவது வந்து யார் மூச்சு விட்டால் கூட கண்டுபிடிக்கக்கூடிய உலகத்தின் மிகப்பெரிய புலனாய்வு அமைப்புகளை கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்காவில் குறிப்பாக மிக முக்கியமான பகுதியில் அமர்ந்து கொண்டு 1000 சிறுமிகளுக்கு மேலே கடத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியிருக்காரு அப்படின்னா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டிய தண்டனை எவ்வளவு கொடிய தண்டனையாக, பெரிய தண்டனையாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் அவர் முதல் முறை கைது செய்யப்பட்டு அவருக்கு எப்படி தெரியுங்களா விசாரணை நடக்குது? 19 ஆண்டுகள் 19 மாதங்கள் அவருக்கு வந்து அந்த விசாரணை கைதியாக இருக்க வேண்டும் அப்படின்னு முதல்ல சொல்கிறாங்க. ஆனால் அது 13 மாதங்களே அவர் விடுதலை ஆயிடுறாரு. அந்த 13 மாதங்களே அவருக்கு எப்படி தெரியுங்களா வந்து சலுகை கொடுக்கப்பட்டது? இரவு நேரத்தில் சிறையில் இருந்துட்டு பகலில் போய் ஒரு வேலையை பார்த்துக்கலாங்கிற மாதிரி சலுகை கொடுத்துருக்காங்க. ஆக அமெரிக்காவில் 1000 குழந்தைகளுக்கு மேல் பாலியல் துன்புறுத்தல் செய்த, பாலியல் அவர்களை வைத்து பாலியல் தொழில் செய்த, சைல்டு டிராஃபிக்கிங் என்ற ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய குழந்தைகளை கடத்தக்கூடிய தொழில் செய்த ஒருவர், அவருக்கு வெறும் 13 மாதத்தில் அவர் வந்து விடுதலையாகி வராருன்னா அப்போ அவருக்கு எந்த அளவு செல்வாக்கோடு அவர் இருந்திருக்க வேண்டும், எவ்வளவு உயர்மட்டத்தோடு அவர் நெருக்கமாக இருந்திருக்க வேண்டும். அதே போல் இது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் மீண்டும் சில மாதங்கள் கழித்து பெண்களை கடத்தியதாக, சிறுமிகளை கடத்தியதாக கைது செய்யப்படுறார். அவரும் அவருடைய பெண் நண்பரான மேக்ஸ்வெல் என்பவரும் ரெண்டு பேரும் கைது செய்யப்படுறாங்க. இதில் அவர் ஜூலை மாதம் கைது செய்யப்படுகிறார். ஆகஸ்ட் மாதம் அடுத்த மாதமே அந்த சிறையில் அவர் வந்து தற்கொலை செய்து கொண்டதாக FBI சொல்லுது, அந்த அமெரிக்க புலனாய்வுத்துறை சொல்லுது. ஆனால் இது குறித்து நீதிமன்றத்தில் அவர்கள் சமர்ப்பித்த அந்த சிசிடிவி, சிறையும் போது சிசிடிவி இருக்கும் இல்லையா, அவருடைய அறையிலே வச்சுருப்பாங்க. அந்த சிசிடிவியினுடைய காட்சியை கொண்டு வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கும் போது மிக முக்கியமாக 2 நிமிடம் 53 நொடிகள் வந்து காட்சியே இல்லை. ஆனால் FBI வந்து இல்லை இல்லை இதுதான் ரா ஃபுட்டேஜ், இதுதான் உண்மையான ஃபுட்டேஜ், இதுதான் காட்சின்னெல்லாம் அது வந்து FBI சொல்லுச்சு. ஆக அப்பொழுதே பெரும் ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியது, ஐயங்களை ஏற்படுத்தியது பொதுமக்கள் மத்தியில். இவ்வளவு பெரும் கொடூரமான ஒரு சிறுமிகளை பாலியல் துன்பம் செய்யக்கூடியவர், பாலியல் இச்சைக்காக அவர்களை பயன்படுத்தக்கூடியவர், அவர் சிறுமிகள் கடத்தலில் ஈடுபட்டுள்ள உலகத்தின் மிகப்பெரிய ஒரு குற்றமாக கருதப்படக்கூடிய சைல்டு டிராஃபிக்கிங், குழந்தைகள் கடத்தலில் ஈடுபட்ட ஒருவருக்கு அமெரிக்க FBIயும் அமெரிக்க புலனாய்வு அமைப்பும் அமெரிக்க நீதிமன்றங்களும் இவ்வளவு ஒரு சாதாரணமாக எளிமையான தண்டனைகளையாக கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற கேள்விகள் எல்லாம் அப்பொழுது எழுந்தது. இப்படி எல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே அவர் ஒரே மாதத்தில் அவர் தற்கொலை செய்து கொண்டதாகவும் அந்த அவருடைய கதை முடிக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை சுருக்கமுடைய அந்த எப்ஸ்டைன் அவர் குறித்து விசாரணை மேற்கொள்ளும் பொழுதும் அவர் தொடர்புடைய இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் விசாரணை செய்யும் பொழுது அவரை கைது செய்தது மட்டுமல்லாமல் அவர் தொடர்புடைய இடங்களிலெல்லாம் புலனாய்வு அமைப்புகள் சோதனை செய்கின்றன. அப்படி சோதனை செய்து அவருடைய மாளிகைகள், அவருடைய தனிப்பட்ட ஒரு தனியாக அவர் வாங்கி வைத்திருந்த தீவு உள்ளிட்ட அத்தனை இடங்களையும் வந்து அலசி ஆராய்ந்து சல்லடை போட்டு ஆவணங்களை எல்லாம் அள்ளி கொண்டு வருகிறது FBI புலனாய்வு அமைப்பு. வந்து பார்த்தா 30 லட்சம் ஆவணங்கள் அவரிடம் இருந்து இருக்கின்றன. ஒரு 1,80,000 படங்களும் 2000த்திற்கும் மேற்பட்ட காணொலிகளும் அதே போல் குரல் பதிவுகளும் செல்போன், ஐபோன், லேப்டாப், கம்ப்யூட்டர் உள்ளிட்ட தகவல் தொடர்பு சாதனங்கள் இவற்றில் உள்ள உரையாடல்கள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது 30 லட்சத்திற்கும் அதிகமான ஆவணங்கள், ஃபைல்ஸ் என்று ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய கோப்புகள் இருக்கின்றன என்று வியந்து போய்விட்டார்கள் அமெரிக்க புலனாய்வுத்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அமெரிக்காவுமே. ஆக வெறும் பாலியல் குற்றவாளி, சிறுமிகளை கடத்தி கையை மாற்றி விட்டு காசு வாங்கிட்டு போகிற ஒரு பெண் தரகர், பிம்ப் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அப்படிப்பட்ட தொழில் மட்டும்தான் அவர் செய்து கொண்டிருந்தார் என்று பார்த்தா ஒரு பிம்புக்கு, ஒரு பெண் தரகருக்கு சிறுமிகளை விலைக்கு விற்கக்கூடிய ஒரு கொடூரமான செயல் கொண்ட ஒரு சாதாரண வியாபாரி எதற்காக 30 லட்சம் ஆவணங்களை சேமித்து வைத்திருக்க வேண்டும்? உலகினுடைய மிக முக்கியமான ஆளுமைகளை எல்லாம் எப்படி தன் வளையத்திற்குள் கொண்டு ஏன் கொண்டு வர வேண்டும்? உலகத்தின் மிக முக்கியமான நடிகர்கள், மிக முக்கியமான தலைவர்கள், தொழில் அதிபர்களை எல்லாம் தன்னுடைய நட்பில் ஏன் அவர் கொண்டு வர வேண்டும்? தனியான தீவுக்கு அவர் ஏன் அழைத்துச் செல்லப்பட வேண்டும்? எதற்காக அவர்களோடு தொடர்பில் இருக்க வேண்டும்? அவர்களுக்கு இவர் எப்படிப்பட்ட ஒரு தரகருக்கு அதுக்கு என்ன தேவை இருக்கிறது இல்லைங்களா? ஒரு த ஒரு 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 இந்த பாலியல் தொழிலில் ஈடுபடக்கூடியவர்கள் கையை மாற்றி விட்டு காசை வாங்கிட்டு போயிட்டே இருப்பான். ஆனால் இவர் இப்படிப்பட்ட உலக ஆளுமைகளுடைய ரகசியங்களை எல்லாம் சேமித்து வைத்து 30 லட்சம் ஆவணங்களை திரட்டி வைத்திருக்கிறார் என்றால் அவர் வெறும் பாலியல் தரகர் அல்ல, பாலியல் தொழில் செய்யக்கூடிய தரகர் அல்ல, வெறும் சிறுமிகளை குழந்தைகளை விற்கக்கூடிய அந்த வியாபாரி மட்டுமல்ல. அதையெல்லாம் தாண்டி அவருக்கு மிகப்பெரிய ஒரு வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேலையை கொடுத்தவர்கள் யார் என்பதுதான் இப்பொழுது வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய மில்லியன் டாலர் கேள்வி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. அதுபோல் பல கோடிக்கு மதிப்புடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. அப்படி அவர் வந்து யாரோ சொல்ல இந்த வேலைகளை செய்த காரணத்தினால்தான் அவருடைய கதை முடிக்கப்பட்டிருக்கிறது. அவரே தன்னிச்சையாக ஒரு முதலாளியாக இருந்து இதையெல்லாம் செய்திருந்தால் இந்நேரம் அவர் வந்து இதில் சிக்கியிருக்க மாட்டார். நீங்கள் இந்த தரவுகளை எல்லாம் திரட்டி வைத்து நீங்கள் வந்து அவர் வந்து உலகத்தையே ஆட்டி படைக்க வேண்டும் என்று நினைப்பு கொண்ட ஒற்றை முதலாளியாக இருந்து ஒரே ஆளாக இருந்து செய்திருந்தால் அவர் இது போன்ற பாலியல் தொழில் செஞ்சு அவருக்கு மாட்டியிருக்க மாட்டார் அவர். ஆக பாலியல் கடத்தல் தொழிலும் அவர் செய்ய வேண்டும், சிறுமிகளை அவர் கடத்த வேண்டும். சிறுமிகளை கடத்தி அவர் வந்து உலகத்தில் உள்ள பெரிய ஆளுமைகளை எல்லாம் பல்வேறு விதமாக மயக்கத்தில் கொண்டு வந்து தன்னுடைய வளையத்திற்குள் கொண்டு வந்து அவர்களுடைய ரகசியங்கள், படங்கள், அவருடைய உரையாடல்கள் ஆகியவற்றெல்லாம் பதிவு செய்ய வேண்டும். இவ்வாறு கோப்புகளை, ஆவணங்களை உருவாக்கி அவர் வைத்திருக்க வேண்டும் என்பது அவருக்கு ஒரு பணியாளராக, ஒரு உளவாளியாக அவருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அவருக்கான நிகழ்ச்சி நிரல், அவருக்கான பணிதான், வேலைதான் இத்தனை வேலையும் அப்படின்னு நம்ம வந்து இப்பொழுது தெள்ள தெளிவாக புரிகிறது. இது மேலோட்டமாக பார்த்தால் அவர் ஒரு பாலியல் ஒரு தரகர், அவர் ஒரு நிதி பராமரிப்பவர் என்றுதான் நாம் பார்க்க முடிகிறது, பார்ப்பார்கள் மக்கள். ஆனால் நம்ம அந்த பார்வையில் நம்ம பார்க்க முடியாது. நம்ம பார்க்கிறது பத்திரிகை ஊடகவியலாளராக இவ்வளவு ஆழமான, இவ்வளவு மிக அதுவும் யார் சாதாரணம் இல்லை. பில்கேட்ஸிலிருந்து இந்த பக்கம் வந்து எலான் மஸ்கிலிருந்து ட்ரம்ப்பிலிருந்து உலகத்தையே ஆட்டி படைத்த தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்த பிரிட்டிஷ் அரண்மனையினுடைய இளவரசராக இருக்கக்கூடிய ஆண்ட்ரூ உள்ளிட்ட அத்தனை பேரையும் தமது வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார், நட்பிற்குள் கொண்டு வந்திருக்கிறார். அவரது புகைப்படங்கள், அந்தரங்கங்கள், அதே போல மிகப்பெரிய வந்து இயக்குநர்களை எல்லாம் தன்னுடைய சட்டைப்பைக்குள் வைத்திருந்து அவ்வளவு பேருடைய உறவையும் அவர் வந்து தொடர்ந்து அதை அப்படியே பராமரித்து கொண்டு அவர்களையெல்லாம் மகிழ்ச்சிக்குரியவர்களாக வைத்திருந்து அந்த படங்களை எல்லாம், அந்த ஆவணங்களை எல்லாம், உரையாடல்களை எல்லாம் பதிவு செய்து வைத்திருக்கிறார் என்றார். அவர் என்ன வெறுமனே வந்து ஒரு பொம்பளை புரோக்கரா என்ன? இது வந்து விவரம் அறியாதவர்கள் வேண்டுமானால் அதை நம்பிக்கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் முழுமையாக ஆராயும் போது ஒரு மிகப்பெரிய ஒரு உளவாளி வேலை அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பெரும் பெரும் ஆளுமைகளை தங்கள் வளையத்திற்குள் கொண்டு வருவதற்கான பணி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக பெரிய அளவில் பல ஆயிரம் கோடி, பல லட்சம் கோடி நிதி அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் ஒரு சிறுமியை வந்து அரபு நாட்டிலிருந்து விலைக்கு வாங்குவதற்கு பல கோடி ரூபாயை கொடுத்து வாங்கியிருக்காங்க.
ஆக அப்படி பல கோடி ரூபாய் கொடுத்து பணம் வாங்குவதற்காக இருக்க அந்த ஒரு சிறுமியை வாங்குவதற்கு இருக்கக்கூடிய பணக்காரர்கள் யார்? எப்படி வந்து மிக குறித்த ஒரு ஆளுமைகளை எல்லாம் தன் வளையத்திற்குள் கொண்டு வந்து இவருடைய ஆளுமைகள் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய எல்லைகள், இவருடைய கோப்புகள் எல்லைகள் வந்து ரஷ்யாவிலோ அல்லது அரபு நாடுகளிலோ அல்லது ஆசிய நாடுகள் கூட சைனாவுக்குள்ள கூட இவருடைய பருப்பு வேகலை. இப்போ இவருடைய செயல்பாடுகள் எல்லாம் முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, இஸ்ரேல், அதே போல் இந்தியா அளவுக்கு தான் வந்திருக்குது அப்படின்னு பார்க்க முடிகிறது. ஐரோப்பிய, குறிப்பாக பிரிட்டனில் வந்து இவருடைய தொடர்புகள் இவர் ஏற்படுத்தியிருக்காருன்னு பார்க்கிறோம். அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு எல்லை பரப்புக்கு உட்பட்ட தகவல்கள் தான் இப்போ வெளியே வந்திருக்கு. ஆக இவருக்கு கொடுத்த அசைன்மெண்ட் என்பது எப்படி ஹனி ட்ராப் என்று சொல்லக்கூடிய ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இப்படி மிக முக்கியமான ஆளுமைகளை வந்து பலவீனத்திற்கு உட்படுத்தி அவர்களுடைய படங்களை எடுத்து வைத்துக்கொண்டு, உரையாடல்கள் எடுத்து வைத்துக்கொண்டு அவர்களெல்லாம் பதிவு செய்ய வேண்டும். இவ்வாறு வந்து அத்தனை தரவுகளையும் ஆவணங்களையும் எடுக்க வேண்டும் என்பது இந்த எப்ஸ்டைனுக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட். அந்த வேலை திட்டத்தின்படிதான் அவர் செய்திருக்கிறார். ஆனால் ஏன் அவர் மாட்டினார் இதில்? அதாவது வந்து இத்தனை ஆண்டு காலம் மாட்டாமல் அமெரிக்காவிலேயே செயலாற்றி கொண்டிருந்தவர் இந்த இரண்டாவது வழக்கில் மாற்றியது மட்டுமல்லாமல் அவருடைய உயிரை போக்கியது எது? அது மட்டும் இல்லாமல் அவருடைய இந்த ஆவணங்கள் எல்லாம் மாட்டிவிட்டன என்று தெரிந்தவுடன் அதை வெளிக்கொண்டு வருவதற்கு ட்ரம்ப் தயங்கிய நிலையில் காங்கிரஸே வந்து மிகப்பெரிய அமெரிக்க காங்கிரஸ் உடைய அழுத்தம் காரணமாக அதுவே வெளிக்கொண்டு வந்திருக்கிறது என்பதையும் இப்போ நம்ம பார்க்கிறோம். ஆக இந்த மாட்டாமல் இருந்திருந்தால் எப்ஸ்டைன் என்பவர் கைது செய்யப்படாமலோ அல்லது அவருக்கு இந்த மரணம் ஏற்படாமலோ இருந்திருந்தால் இந்த 30 லட்சம் ஆவணங்கள் என்பது அது மிகப்பெரிய ஆவணமாக இருந்திருக்கும். அந்த ஆவணங்களை யார் பயன்படுத்தி இருப்பார்கள், எதற்காக பயன்படுத்தி இருப்பார்கள், எப்போது பயன்படுத்தி இருப்பார்கள் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கேள்வி. அது அந்த எப்ஸ்டைனுடைய மரணத்திற்குள் மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் மிக முக்கியமாக நம்ம பார்க்கணும். ஆக இந்த ஜெஃப்ரி எட்வர்ட் எப்ஸ்டைன் என்பவர் ஒரு உளவாளி, திட்டமிட்ட கைதேர்ந்த மிகப்பெரிய ஒரு செயல் திட்டத்தில் களமிறக்கப்பட்ட உளவாளி. அவருக்கு இந்த 30 லட்சம் ஆவணங்கள் ஒரே அவருடைய வாழ்நாளில் சேகரித்திருக்க முடியாது, ஒரே ஆளாக சேகரித்திருக்க முடியாது. இப்போ நம்மளே வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பல இது வந்து சமூக ஊடகங்களில் பதிவுகள் போடுறோம். 24 மணி நேரம் சமூக ஊடகங்கள் பதிவுகள் போட்டாலும் கூட லட்சக்கணக்கில் நம்ம வந்து பதிவுகள் போட முடியறதில்லை. ஆனால் அவர் இவ்வளவு மிக முக்கியமான ஆவணங்களை எல்லாம் 30 லட்சம் ஆவணங்களை திரட்டி வைத்திருக்கிறார் என்றால் அவர் ஒரு மனிதராக செய்திருக்கக்கூடியதல்ல, அவர் ஒரு ஒருங்கிணைப்பாளராக இருந்து மிகப்பெரிய அந்த நெட்வொர்க்கில் செஞ்சிருக்காங்க. இதற்காக அந்த பணி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய பணியினுடைய விளைவு எப்படிப்பட்டதாக இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியா இஸ்ரேல் உறவு என்பது அது 1992 வரையிலும் கசந்திருந்த உறவாக இருந்தது. 92ஆம் ஆண்டு தான் முதன் முதலாக இந்தியர்கள் இஸ்ரேலுக்குள் அனுமதிக்கப்படுகிறார்கள். அதற்கு முன்பாக 1948ஆம் ஆண்டிலிருந்து இஸ்ரேலுக்குள் இந்தியர்கள் அனுமதிக்கப்படுவதில்லை, தடை செய்யப்பட்டிருந்தார்கள். 92ஆம் ஆண்டிலிருந்து தான் தடை நீக்கப்பட்டு இந்தியர்கள் இஸ்ரேலுக்குள் செல்லலாம் என்றிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாகவே இந்தியாவின் நிலைப்பாடு இருந்தது. அதே போல் அணிசேரா நாடுகளாகவும் இருந்தன. இரண்டு பக்கம் பாலஸ்தீன பக்கமோ அல்லது இஸ்ரேல் பக்கமோ நின்று போர் புரியும் வழக்கம் முடியாது. ஆனால் தார்மீக ரீதியாக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவு என்கிற நிலைப்பாடு இந்தியா இருந்தது. அந்த நிலைப்பாடுகள் எல்லாம் உடைத்தெறிந்து தற்பொழுது இஸ்ரேல் பக்கம் முழுமையாக இந்தியாவை சாய வைத்திருப்பதும், இஸ்ரேலுக்கு முதன் முதலாக இந்திய பிரதமர் ஒருவர் சென்றதும் மோடி அவர்களுடைய ஆட்சியில்தான். மோடி தான் பிரதமராக அங்கே சென்றிருக்கிறார். அதற்கு பிறகு பல ஆயிரம் கோடி ரூபாய்க்கு இஸ்ரேலிடம் ஆயுதங்களை இந்தியா வாங்கியிருக்கிறது. குறிப்பாக இந்த உறவுகள் மேம்பாட்டிற்கு மிக முக்கியமாக பின்னணியில் திரைமறைவில் இருந்து செயல்பட்டவர் அனில் அம்பானி. அந்த அனில் அம்பானிக்கு மிக முக்கியமான திரைமறைவு செயல்பாடுகள் எல்லாம் செய்தவர் இந்த எப்ஸ்டைன் என்பது இவர்களுடைய அனில் அம்பானி மற்றும் எப்ஸ்டைன் ஆகியோர் உரையாடலிருந்து நமக்கு தெரியுது. அது உண்மையா என்பதை அனில் அம்பானியும் அரசாங்கமும் தான் சொல்லணுமே தவிர அதை சொல்வதற்கு எப்ஸ்டைன் இப்பொழுது உயிரோடு இல்லை. ஆக இப்படிப்பட்ட நிலையில் இது நடந்திருக்கிறது என்பதற்கான ஒரு தரவுகள் தான் அந்த எப்ஸ்டைனுடைய உரையாடல்கள், அம்பானியோட உரையாடல்கள். ஆக ஒரு செகண்ட் சேனலில் ட்ராக் 2ல் வந்து இதெல்லாம் நடந்திருக்கு. ட்ராக் 1ல் அஃபிஷியலாக அதிகாரப்பூர்வமாக இந்தியாவும் இஸ்ரேலும் அவர்கள் பேசியிருந்தாலும் கூட ட்ராக் 2ல் வந்து அம்பானி அதே போல் எப்ஸ்டைன் எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அந்த தரவுகள் மூலமாக வந்திருக்கு. ஆக ஒட்டுமொத்தமாக எப்ஸ்டைன் என்கிற அந்த நபர் அனில் அம்பானியோடு இருக்கக்கூடிய அந்த தொழிலதிபர்கள், உலக தொழிலதிபர்களில் குறிப்பாக அனில் அம்பானியோடு இருக்கக்கூடிய உறவை, அந்த உறவின் அடிப்படையில் ட்ராக் 2வில் இவர் வந்து இரண்டாம் பாதையில் நெத்தன்யாகு, இஸ்ரேலினுடைய அதிபர் நெத்தன்யாகுவும் இந்திய பிரதமர் மோடி அவர்களும் சந்திப்பதற்கும் ட்ரம்ப் சந்திப்பதற்கும் இவர்கள் பின்னணியிலிருந்து செயல்பட்டிருப்பதாக அவர்களே கூறுவதிலிருந்து நாம் பார்க்கும் பொழுது இந்த எப்ஸ்டைன் என்கிறவர் வந்து வெறுமனே ஒரு பாலியல் தொழிலாளி அல்ல, அதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ஒரு ராசாங்க ரீதியாக தந்திரங்கள் தந்திரோபாயம் செய்யக்கூடியவர். இவர் வந்து ஒரு டிப்ளமேட்டிக் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் என்று சொல்லக்கூடிய வியூக வகுப்பாளராகவும் திரைமறைவில் இரு நாடுகளுக்கிடையே அதிகாரப்பூர்வமற்ற உறவுகளை மேம்படுத்துவதற்கான பணியையும் அவர் செய்திருக்கிறார் என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. இது எதற்காக இவ்வாறு செய்யப்பட்டது, எதற்காக வந்து இந்தியா இஸ்ரேல் பக்கம் அமெரிக்கா பக்கமும் சாய வேண்டும் என்று பார்த்தீங்க அப்படின்னா, இதில் மிக முக்கியமான இன்னொரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி இதன் புவி அரசியல் இருக்கிறது. இந்த புவி அரசியல் எப்படிப்பட்ட அரசியல் என்றால், இப்பொழுது மேற்குலக நாடுகள் கிழக்குலக நாடுகள் என்று இரண்டாக பிரிந்திருந்தாலும் கிழக்குலக நாடுகள் இப்பொழுது ரஷ்யா மற்றும் சைனா ஆகிய இரண்டு நாடுகளின் வலுவோடு தான் கிழக்கு இருக்கிறது. சைனா மிகப்பெரிய ஒரு வல்லரசாக கிழக்குலக நாடுகளினுடைய மிக முக்கியமான முதன்மையாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த ரஷ்யா மற்றும் சைனா ஆகிய நாடுகளை எதிர்க்க வேண்டும். அதனுடைய போட்டியாக முதலில் வணிக போட்டியாக ட்ரம்ப் வெளிப்படையாகவே அங்கே வரி விதிப்பு செஞ்சார். அதற்கு பதில் போட்டியாக சீனா வரி விதிப்பு செய்தது. அதற்கு பிறகு ட்ரம்ப் இறங்கி வர வேண்டியதாக போச்சு. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வந்து ஒரு தேவையற்ற சர்ச்சை உருவானது. அப்போ சிந்தூர் தாக்குதலின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் இஸ்ரேலினுடைய அதிபர் நெதன்யாகுவும் இரண்டு பேரும் தான் நீ நல்லா பாகிஸ்தானை போட்டு தாக்கு, நான் பார்த்துக்கிறேன் என்பதாக உசுப்பேற்றினார்கள். அதன் அடிப்படையில் சிந்தூர் நடத்தப்பட்டது. இதனால் அந்த அழுத்தங்கள் சைனாவிற்கு சென்றது. எந்த வகையிலும் பார்த்தாலும் கூட வந்து இந்தியாவை மையமாக வைத்து சைனா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்பதுதான் அமெரிக்காவினுடைய அடிப்படை அரசியலாக இருந்திருக்கிறது. அப்படி அடிப்படை அமெரிக்காவினுடைய இந்த அடிப்படை அரசியலுக்கு மிக முக்கியமானது அதன் பின்னணி இருக்கக்கூடிய இஸ்ரேல். ஆக இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து இந்தியாவை தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும். இதனூடாக அமெரிக்கானுடைய அரசியல் ஆதிக்கம் கிழக்குலக நாடுகளில் மேலோங்க வேண்டும். சைனாவையும் ரஷ்யாவையும் அவர்களுக்கு இவர்கள் மட்டம் தட்ட வேண்டும், அல்லது அவர்களுடைய முழுமையான அவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து தங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வர வேண்டும். இதற்கு மிக முக்கியமான துருப்புச்சீட்டாக இந்தியாவை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வதற்கான முயற்சி தான் இத்தனை எப்ஸ்டைனுடைய இந்த அம்பானி ஆகியோருடைய ராசாங்க ரீதியான நகர்வுகளுக்கு பின்னணியில் இருக்கிறது. இதற்கிடையில் அம்பானி ஒரு 10 லட்சம் கோடிக்கு அங்கே போய் இஸ்ரேலில் தொழில் ஆரம்பிச்சிட்டாரு. அதானி அங்கே போய் துறைமுகம் தனக்கென்று துறைமுகத்தை வாங்கிட்டார் வச்சுக்கோங்களேன். அதற்கு பின்னணியில் ஒரு வணிகமும் இருக்கிறது. ஆனால் அந்த வணிகத்திற்கு பின்னணியில் இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா சைனாவினுடைய முத்துமாலை என்கிற திட்டமும் இருக்கிறது. அந்த திட்டத்திற்கு எதிராகவும் இவர்கள் வந்து ஒரு வியூகத்தை வகுக்கிறார்கள். ஆக மொத்தம் சைனா, ரஷ்யா ஆகியவை ஒருபுறம், அமெரிக்கா, இஸ்ரேல் மறுபுறம். இதற்கிடையில் இந்தியா என்பது, இந்தியாவினுடைய உதவி என்பது, இந்தியாவினுடைய வளர்ச்சி என்பது, இந்தியாவினுடைய நட்புறவு என்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் தேவை. அதை மிக வலிமையாக இந்தியாவை முழுமையாக தங்கள் பக்கம் இழுப்பதற்கான ஒரு அரசியல் நகர்வு தான், பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி என்று சொல்லக்கூடிய அரசியல் வியூகம்தான் எப்ஸ்டைன், அம்பானி ஆகிய இரண்டு பேரும் திரைமறைவில் செய்து இந்தியாவை அமெரிக்காவின் பக்கமும் இஸ்ரேல் பக்கமும் இழுத்ததற்கான அடிப்படையாக இருக்கிறது. ஆக உலக நாடுகள் அளவில் இந்தியாவை ஒருபுறம் சாய வைப்பதற்காகவும் ஒரு பக்கம் சாய வைப்பதற்குமான பணியாகவே இந்த ஒரு சதித்திட்டமாகவே நாம் இதை பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அணிசேராத நாடாக இந்தியா இருக்கும் வரையிலும் தான் இந்தியா ஒரே நாடாகவும் வலிமையான நாடாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒருபுறம் அணிசேரும் நாடாக அது மாற்றம் நடந்தால் நாளை ரஷ்ய சீனா கூட்டணிக்கும் அமெரிக்க இஸ்ரேல் கூட்டணிக்கும் இடையே ஒரு போர் வறுமை என்றால் அதிகம் பாதிக்கப் போவது இந்தியாவாகத்தான் இருக்க முடியும். எனவே இந்தியா மிக கவனமாகவும் மிக ஆழமாகவும் தன்னுடைய வெளியுறவு கொள்கையை சரிபார்த்து நகர்த்த வேண்டிய தேவை இருக்கிறது. காரணம், அமெரிக்காவும் இஸ்ரேலும் மிக வேகமாகவும் ஆழமாகவும் சதுரங்க காய்களை நகர்த்தி இந்தியாவை தங்கள் பக்கம் ஈர்த்து விட்டார்கள். இவ்வாறு ஈர்த்ததால் என்ன விளைவு ஏற்பட்டிருக்கிறது என்றால், இந்தியாவிடம் நெருங்கி வந்த சைனாவும் ரஷ்யாவும் தற்பொழுது பல ஆயிரம் மைல்கள் தொலைவிற்கு நட்புறவில் விலகிச் சென்றிருக்கிறார்கள். இதையும் இந்தியா கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. அமெரிக்காவும் இஸ்ரேலும் தங்கள் பக்கம் வந்துவிட்டது என்கிற ஒரு ஒற்றை மகிழ்ச்சியில் இருந்தால் அது எதிர்காலத்திற்கு இந்தியாவிற்கு நிச்சயம் நல்லதல்ல. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.